ஹாய் மக்களே, welcome to A V promoters channel. மூன்றரை சென்ட்ல ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து நம்ம அமைஞ்ச நமக்கு இந்த வீடு தொண்ணூறு லட்ச ரூபா கோட் பண்ணிக்கிறாங்க. நேரில் பேசிக்கிடலாம் விலை. சுற்றி காம்பவுண்ட் வால் விட்டு நடுவில் சென்டரில் உங்களுக்கு வீடு இருக்கும். பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இந்த வீட்டுக்கு இருக்குது. ஸ்பேசியஸான லிவிங் ரூமில் உங்களுக்கு multimedia T V unit plus fall ceiling உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா bedroom, master bedroom. Master bedroom உள்ள உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ளஸ் வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன், ஓப்பன் கிச்சன் மாதிரி வச்சுருக்குறாங்க. நல்லா அழகாக உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம் சைஸ் ரெண்டுமே உங்களுக்கு ஒரே சைஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ப்ளஸ் வந்து கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை நேரில் பேசி உங்களுக்கு குறைச்சி வாங்கி தருகிறோம். இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் காண்பதற்கு நம்ம ஏவி ப்ரொமோட்டர் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.